ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மாமா, good morning.
Very good morning.
பாருங்க, இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன்னு பாருங்க.
என்னது?
கேழ்வரகுல வந்து இப்போ களி செய்ய போகிறேன்.
ஆ.
நேற்று சொல்லியிருந்தேன்ல, தக்காளியில் சரியான சைட் டிஷ்ஷுன்னு.
ஆ.
இப்போ தக்காளி கடைய போகிறேன் அதுக்கு.
ஆ. அப்படியா?
ஆமாம்.
சூப்பர்.
இப்போ பாருங்க, களிக்கு நான் ஒலை வச்சுட்டேன்.
ஆ.
ஃபஸ்ட்டு களியை கிண்டி அதில் போட்டுட்டோம்னா அது வெந்துட்டுருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து தாளித்து விட்டுக்கலாம்.
ஆ. ஆ.
இப்போ அதுக்கு தான் மத்தெல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ கீழே உட்காந்து களிக்கு நல்லா கிண்டி எடுத்து தம் போட்டோம்னா அது வெந்துட்டுருக்கும்.
என்ன? ஆ. ம். ம்.
அதுக்குள்ளே நம்ம வந்து இதை தாளிச்சிக்கலாம்.
ம்.
முதல்ல தண்ணி கொதிக்கட்டும்.
என்னப்பா இது? என்னப்பா இது?
களிக்கு வந்து ஃபஸ்ட்டு எப்போவுமே தண்ணி கொஞ்சம் கூட வச்சுக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு கிண்டணும்.
ஆ.
ஏன்னா நான் அளவாக வச்சுக்குவேன்.
ம்.
நாங்கள் மாவுக்கு அளவாக தண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
அதனால் அது கரெக்டாக வந்துடும்.
ஆ.
அதனால் எப்போவுமே நீ செய்ய தெரியாதவங்க என்ன பண்ணால் கொஞ்சம் கூட வச்சுக்கிட்டு தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு மாவு அளவாக போட்டு கிண்டிட்டு தம் போடும்போது பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு அந்த சுடு தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி தம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம். ம். ஆ. எனக்கு என்ன ஒரு இதுனா, அந்த காலத்துல வந்து இருந்த பாட்டி இவங்க தான் வந்து இந்த மாதிரி மண்பானையில செய்வாங்க.
ஆ. ஆமாம்.
ஆனா, இப்போ உன்னோட அந்த நாகரிகமான இது வளர்ச்சி, இதுல ஃபாஸ்ட் ஃபுட் போயிட்டு இருக்கிற நாட்கள்லயும் நீ வந்து பார்த்தீன்னா, பானையில களி கிளறணும்னு நெனைக்கிற.
ம்.
அதே மாதிரி பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த மண் சட்டியில வந்து இது வடை சட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இதுல மண் சட்டியில பொறுத்தவரைக்கும் நீ வந்து இந்த தக்காளி கடையணும்னு சொல்ற.
ஆமாம்.
அதே மாதிரி மத்து எடுத்து வச்சிருக்கிற.
ஆ.
ம். இன்னைக்கு
மத்தில் வந்து இந்த சைடு களி கிண்ட போகிறேன், இந்த சைடு வந்து தக்காளி கடைய போகிறேன்.
ஆ. அப்படியா?
ஆமாம், அதுக்காக மத்தை எடுத்து வச்சுருக்கேன்.
சொல்லியிருந்தீன்னா நான் வந்து சொல்லியிருந்தீன்னா, இதே ஸ்டைல்ல நீ பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த பனமட்டையில களி கிண்டுவாங்க.
ஆ. ஆ.
சொல்லியிருந்தீன்னா நான் ஒரு பனமட்டை வெட்டி கொண்டு வந்து குடுத்துருப்பேன் உனக்கு.
ஆமாம் ஆமாம், எடுத்து அது இல்லை. இப்போ இன்னொரு டைம் நம்ம அது நான் பிளான் பண்ணியிருக்கேன்.
வயல்ல இருக்கு.
ஆ.
சொல்லியிருந்தீன்னா நான் உனக்கு வெட்டி கொண்டு வந்திருப்பேன் நானு.
வயலில் கொண்டு போய் வச்சு பண்ணலான்ற ஒரு பிளானில் இருக்குது.
ம்.
அதை அப்புறம் பார்ப்போம்.
Blue colour maxi, blue colour saree. ஆ? அடேங்கப்பா! இது என்னது நித்தலாம் போட்டு வச்சிருக்கா? இது என்னது போட்டு?
இதுதான் மாமா 90s கிட்ஸோட வந்து ஸ்நாக்ஸு.
அப்படியா?
அருநெல்லிக்காய் நேற்று பறிச்சுட்டு வந்தீங்களா வயல்லேருந்து?
ஆமா, ஆமா.
அதை வந்து நான் உப்பு மிளகாத்தூள் போட்டு இப்படி வச்சுருக்கேன்.
ஆ. ம்.
இதை எடுத்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ஆ.
இங்கே பாருங்க, செம்மையாக ஊறி இருக்கு.
இதுதான் இதுவே. இங்கே எனக்கு ஒண்ணு குடு பாப்போம்.
இந்த உப்பு மிளகாத்தூள் ஊறுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ போடு.
ஆ, உப்பு மிளகாத்தூள் ஊறுச்சுன்னு வச்சுக்கோங்க,
ஆஹா!
இதில் இருக்க அந்த ஈரத்தை எடுத்துரும்.
ம்.
அதனால் நம்ம நிறையா சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
பச்சையாக சாப்பிட்டோம்னா கோல்டு ஆகும்.
ம்.
இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா கோல்டு ஆகாது.
ம்.
அப்போல்லாம் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு டப்பாயில் போட்டு வச்சுக்கிட்டு போயிட்டு வர போயிட்டு வர போயிட்டு வர ஒன்று ஒன்று எடுத்து தின்னுட்டு இருக்கிறது.
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த புளியங்காய்
ம்.
இல்ல பிஞ்சு.
புளியங்காயில் புளியம் பிஞ்சில் பூவு பிஞ்சு இதிலலாம் வந்து துவையல் அரைக்கிறது அம்மியில் வச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். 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 ம்.
நாங்கள்லாம் அப்படி செஞ்சு சாப்பிட்ருக்கோம் அப்போ.
ஓ! நீங்க செஞ்ச ஆமா.
அதே மாதிரி வெளாங்காய் இருக்குல்ல, வெளாங்காயில் துவையல் அரைக்கலாம்.
அது உங்க அம்மா செஞ்சாங்கன்னு சொல்லு.
அதில்
நாங்கன்னாத. இந்த எல்லாம் உங்க அம்மா.
வெளாங்காய் துவையல் வந்து எங்கள் அம்மா செய்ய கிடையாது, என் ஃப்ரெண்டோட அம்மா சொல்லி கொடுத்து நாங்கள் தான் செஞ்சோம்.
ம்ஹ்ம். சரி.
எங்கள் அம்மா இதெல்லாம் செய்வாங்க. இந்த ஊறுகாலாம் எங்கள் அம்மா அடிச்சுக்க முடியாது, அப்படி செய்வாங்க.
ஆ. அதான் அப்படி சொல்லு.
இங்கே பாருங்க, தண்ணி கொதிச்சிருச்சு.
ஓகே.
எடுத்து கீழே வச்சுட்டு
ம். ஓகே.
இங்கே பாருங்க, மாவு கொட்டிட்டேன்.
ஆ. ம்.
சின்ன சட்டியாக இருக்கும், கொஞ்சம் இடம் பத்தல எனக்கு.
ம்.
இப்போ இப்படி வச்சு
ஆ. ஆ.
இங்கே பாருங்க,
ம்.
அப்படியே குறுக்கா மறுக்கா கிண்ட வேண்டியதுதான்.
ஆ. ஆ.
எப்படி வந்துருச்சு பாருங்க, கட்டியே இருக்காது மாமா.
ம். செம்மையா இருக்கு.
இதில் செம்மையாக வரும் களி.
ஆ. அது வாசம் பயங்கரமா இருக்கே.
வாசம் எப்படி இருக்கு?
ஆ, வாசம் செம சூப்பரா இருக்கே.
ஆமாம்,
ம்.
அவ்வளோதான் மாமா.
ம்.
இப்போ வந்து நம்ம வந்து
ம். வாசம் ஆவி பறக்குது அப்படியே.
ஆமாம்
வேக விடணுமா என்ன? பார்த்து பார்த்து உடைச்சிடாத.
ஆமாம் இங்கே பாருங்க, இப்படி தண்ணி வச்சுக்கிட்டு கிணத்துல இப்போ என்ன பண்ணணும், இதை வலிச்சு விடணும்.
ம். ம். ம்.
சுத்தமாக வலிச்சு விட்டு
ம்.
அவ்வளோதான் மாமா.
ம்.
இது திருப்பி தான் போட போகிறேன்.
அப்படியா?
ஆமாம்,
ம். உருட்டமா உருண்ட
அது இப்போ இல்லை, இன்னும் கொஞ்சம் வேகணும்.
ம்.
அது அப்படி போட்டு கிண்டுறவங்களுக்கு வந்து அப்படியும் வேக வைக்கலாம்.
ம்.
வேக வச்சு கிண்டி உருட்டிடலாம்.
ம்.
ஆனால்
ம். இது மொத்தம் வந்து உனக்கு டியூன் என்ன?
போயிடணும்.
இங்க?
இங்கிட்டு களி, இங்கிட்டு தக்காளி கடையாது.
ம். ஓகே. இங்க?
கீழே உட்காந்துருக்கேன் மாமா, நீங்கள் வேற வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க.
இங்க என்ன?
மண் சட்டினோடனே பயங்கர கொதிக்குது மாமா.
ஆ.
இப்போ பாருங்க, நல்லா அப்படி கிண்டிட்டேன்னா இப்போ என்ன பண்ணுவேன்னா, இந்த நல்லா தண்ணி எடுத்து 2 சொட்டு சும்மா போதும் இது.
ஆ. ஓகே. ஆ. ஆ. ஆ.
ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் இலக்கா இருக்கணும் களி நமக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சரி.
இந்த பாருங்க, தெரியுதா?
ம். சூப்பர்.
இப்போ தூக்கி இதில் வச்சு சிம்மு வச்சுட்டு
ஆ. ம். ம். ம்.
மூடிடலாம்.
ஓகே.
அது பாட்டுக்கு இருக்கட்டும். நம்ம இப்போ தக்காளி கடைஞ்சிக்கலாம்.
ஆ. ம்.
தக்காளி கடையிறதுக்கு தாளிச்சுக்கலாம் வாங்க.
ஓகே. அடுப்பு பத்த வச்சாச்சு.
ஆமாம்,
இதுக்கு ஸ்பெஷல் என்ன?
இதுக்கு
அதுதான். அந்த கத்திரிக்காய் கடையல்.
ஆ, கீரை கடையல்.
வெண்டைக்காய் கடையல், தக்காளி கடையல்.
கீரை கடையல். ஆ.
இதோட இன்னொரு அருமையானது கடலை சட்னி.
ஆ. கடலை சட்னி.
செம்ம சூப்பராக இருக்கும் களிக்கு.
ஆ, ஆ, இருக்கே கடலை தான்.
இருக்கு, இன்னைக்கு உரிக்கலை, நேரம் ஆயிடுச்சு.
ஆ.
இன்னொரு நாள் செய்வோம் பாருங்க.
ஓகே.
எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ம்.
செம்மையாக இருக்கும் கடலை சட்னிக்கும். அதுவும் கையில் கடலை சட்னி ஆட்டிட்டு களி சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம். ம். பரவாயில்லையே. ஆ. அப்பப்போ வேலூர்கார பொண்ணுன்றத நீ நிரூபிக்கிற.
அப்படியெல்லாம் இல்லை, நான் மேவெளிச்சாலை தான். இங்கே பாருங்க,
ம்.
இதுக்கு வந்து ஜீரகம் தான் போட போகிறேன்.
ம்.
எண்ணெய் கொஞ்சம் காயணும்.
ம். ம்.
பாருங்கம்மா, ஜீரகம் போட்டுக்கலாம்.
ம். ம்.
எண்ணெய் இருக்க இடம் தவிர எல்லாமே போட்டாச்சு.
ம்.
பொரியுது பாருங்க,
இரு இரு, நல்லா
பொரியட்டும்.
அவசரப்பட வேணாம்.
பாருங்கள், பொரிஞ்சிருச்சு.
ஆ.
இப்போ வந்து மிளகா போட்டுக்கிறேன், பூண்டு போட்டுக்கிறேன்.
ஓகே. ஓகே.
சின்ன வெங்காயம் கம்பல்சரி இதுக்கு இருக்கணும். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டே.
இதுக்கு சின்ன ஆ.
அதனால் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே, நீங்கள் பெரிய வெங்காயமே போடாமல் சின்ன வெங்காயமே போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும்.
ஆ. ஆ. ம்.
ஃபஸ்ட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம்.
ம்.
நல்லா வதங்கட்டும். இது
ம்.
பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறினோடனே தக்காளியும் போட்டுக்கலாம்.
ம். ம்.
இது ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். சோறாக வதங்குச்சுன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும்.
ம். ம். ம்.
உப்பு போட்டுக்கிறேன்.
ம்.
அப்புறம் களிக்கு நான் வந்து எப்போவுமே உப்பு போட மாட்டேன்.
சரி.
களிக்கு உப்பு போட மாட்டேன்.
ஆ.
அதே மாதிரி குருணை அரிசியும் போட மாட்டேன்.
ஆ.
ஏன்னா டேரெக்டாக கேழ்வரகு நம்ம சாப்பிட்ணும்.
சரி.
அதுக்காக அரிசியெல்லாம் சேர்க்காம வெறும் கேழ்வரகு மட்டும் தான் செய்வேன்.
ஆ.
தேவைப்பட்டால் கொஞ்சம் குருணை அரிசியை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு கொட்டி கிண்டுனா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ. ம். ம். ம்.
உப்பு தேவைப்பட்டவங்க போட்டுக்கலாம்.
ம்.
ஏன்னா நம்ம இந்த குழம்புலேயே தான் உப்பு புளிப்புலாம் ஹெவியாக இருக்கும்.
ஆ.
அப்படின்னும் போது அதில் வந்து நமக்கு தேவை கிடையாது. சூப்பராக இருக்கும்.
குருணரிசிலாம் போட்டு செஞ்சா சாயங்காலம் செய்வாங்க.
ஆமாம், சாயந்தரம் செய்யலாம்.
அடுத்த நாள் தண்ணி ஊத்தி வச்சுருவாங்க அந்த பானையில.
அது வந்து கூழ்.
அதான் அந்த அந்த களிவே என்ன பண்ணுவாங்கன்னா, உருண்ட மிச்சத வந்து உருண்ட புடிச்சு தட்டுல போட்டு தட்டி பானையில வச்சுருவாங்க.
ஆ ஆ ஆமாம்.
நைட் தண்ணி ஊத்தி வச்சுருவாங்க அதுல.
சூப்பராக இருக்கும்.
அதுவும் வந்து ஹெல்த்தியான இது வந்து அந்த தண்ணி காலைல கரைச்சு குடுத்தா.
ஹெல்த்தியான ரெசிபி தான் அது. இனிமேல் வெய்ய காலத்துக்குலாம் நம்ம கூழ் தான் அதிகம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம்.
நிறையா கம்மங்கூழ், கேப்பக்கூழ் எல்லாம் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான்.
ம். ம்.
களி பாருங்கள், சூப்பராக கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா?
ஆவி பறக்குதே.
இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு களி.
ம். பஞ்சு பஞ்சா இருக்கு. ஆ.
இப்படி தண்ணியில் தொட்டுக்கிட்டு இதை இப்படி எடுத்தோம்னா இதுவாகாது.
எடுக்குறேன். ஆ.
சாரி, சட்டி இந்த பாருங்க, நல்லா உருட்டுறது போகிறோம்.
ம்.
சரியா?
ஆ.
இப்போ ஆஃப் பண்ணிடலாம் இதை.
செம்ம ஆவி. ஆவி பறக்குதே.
ஆமாம், ஆவி பறக்குது.
ஆ.
இனிமேல் வச்சோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ.
அதனால் மூடியே வச்சுருவோம். ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை.
ஆ.
அப்புறமா கிண்டிக்கலாம்.
ஓகே.
ஆறினோடனே கிண்டி உருட்டி எடுத்துக்கலாம்.
ஆ. ம்.
காரத்துக்கு மிளகா போட்டிருக்கேன் மாமா.
ஆ.
இப்போ பாருங்கள், கொஞ்சமாக மிளகாத்தூளும் இதுக்கு நான் போடுவேன்.
ஆ.
போட்டுட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. ஓகே.
அதுக்காக நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறது.
ம். ம்.
மிளகா ரொம்ப போடல, கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
ஆ.
அதனால் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் அடிக்கிறனால அடிச்சுக்கலாம், இல்லை நம்ம கையில் கடையிறனால கடைஞ்சிக்கலாம்.
ம். ம்.
எது வேணால் பண்ணிக்கலாம்.
ம். அந்த
கையில் கடைஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். இதில் புளி வேணால் தக்காளி புளிப்பு கம்மியாக இருந்தால் புளி போட்டுக்கலாம்.
ஆ.
இதில் தக்காளி நல்லா புளிப்பு இருக்கிறதுனால நான் புளி போடலை.
ஆ.
நல்லாயிருக்கும் இது.
நீங்க லீவு நாள்ன்றதுனால பொறுமையா செய்றீங்க. அந்த காலத்துக்கே கூட்டிட்டு போயிடுறீங்க உங்க சமையல்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனையோ ஆசைகள் ஒவ்வொருத்தரோட மனசுலயும் இருக்கும். அந்த ஆசைகள்லாம் உங்களோட சமையல்ல பொறுத்தவரைக்கும் நீங்க போடுற வீடியோவ பார்த்தோம்னா, பாதி ஆசைய வந்து நம்ம இந்த மாரி மண் சட்டியில கடைஞ்சு சாப்பிடுறதே நமக்கும் சாப்பிடணும்னு தோணுது.
இங்கே பாருங்க.
அதே மாதிரி இந்த இதுலயும் களி கிண்டி வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஒவ்வொரு நண்பர்களும் இத ட்ரை பண்ணுங்க நண்பர்களே.
உப்பு பத்தலை.
இது வந்து உடம்புக்கும் நல்லது.
ம் கூட.
ஆரோக்கியமும் நமக்கு வந்து நல்லது.
இப்போ களியை கிண்ட போகிறோம். இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடைய வேண்டியதான் வேலை.
ஓகே. ஆ.
இதை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆ.
அப்படின்றக்காக இது நல்லா
ம்.
இங்கே பாருங்க மாமா,
ம்.
நல்லா தண்ணியோடு இருக்குது பாருங்க.
செம்மையா இருக்கே!
ஆவி அடிச்சிருக்கு. ஆவி தண்ணியெல்லாம் விழுந்து
ஆ. இரு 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 வீடியோ போட்டுக்க. ஏய் செமையா இருக்குப்பா. அது என்னப்பா அது?
கிண்டிட்டு உருண்டை உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
என்னப்பா?
கிண்டி உருண்டை உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம். ம். ஆ.
அது வரை வெயிட் பண்ணுங்க.
செமையா இருக்குப்பா. அது பாரேன். கொதிக்குதே இன்னும்.
சட்டியில் கொதிக்க தான் செய்யும்.
ம். ம். சூடு.
ம்
இது என்ன நித்திலம் அடுத்த ப்ராசஸா?
ஆமாம் மாமா, களி ரெடி ஆயிடுச்சு.
அடுத்து என்ன? ஆ. இப்ப என்ன பண்ணணும் அது?
இப்போ வந்து இப்போ நல்லா கிண்டிடணும் திரும்ப.
இப்ப என்ன பண்ற? எப்படி?
இதோ மத்து மற்ற வச்சு நல்லா கிண்டிட்டு
ஆ. எங்க? போஸ் காமி.
கீழே உட்காந்துருக்க ஓசை எடுக்கிறீங்க நீங்கள்.
காட்டு, காட்டு.
பாருங்க, நல்லா கிண்டியாச்சு. நல்லா இருக்கு பார்த்தீங்களா?
அது வாசமே தான் இதாகுதுப்பா.
ஆ சூப்பராகிடுச்சு மாமா, நல்லா வெந்துருச்சு.
ம்.
இப்போ வந்து நம்ம உருண்டை உருட்ட போகிறோம்.
சரியா மேலே வச்சு உருட்டுறியா என்ன?
மேலே வச்சு உருட்டிடுவோம், கீழே வச்சு.
ம்.
கையில் உருட்டினா இப்படி இப்படி உருட்டுவாங்க.
ஆ. சூடா இருக்கு பாரு.
நமக்கு உருட்ட வராது, அதனால நம்ம இப்படி இப்படி உருட்டிடுவோம். இது எங்கள்
அடடா! அடடா!
மாமியார் சொல்லி கொடுத்த மெத்தேடு.
எப்படி இருக்கு? கிரிக்கெட் பந்து மாரி இருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு உருண்டைக்கும் நம்ம தண்ணி போட்டுட்டு தான் செய்யணும்.
ஆ. இது வரைக்கும் நான் வந்து சோறு இது மட்டும் செஞ்சு குடுப்பாங்க சாப்பிடுவேன். ஆனா இப்ப தான் இந்த ப்ராசஸ் பார்க்குறேன்.
ஆ,
ம்.
நான் செய்யும்போது தான் பார்த்து.
அடடா! எங்க? ஆ.
முதல்ல எனக்கு களி உருட்ட தெரியாது, கிண்ட தெரியாது.
சரி.
எங்கள் மாமியார் ஒரு நாள் சொன்னாங்க, உன் ஸ்பீடுக்கு நீ நல்லா கிண்டுவ, கிண்டுறி அப்படின்னாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் தான் சரி என்னடா இப்படி சொல்கிறாங்க, சரி கிண்டி தான் பாப்பா, அது நல்லா இருந்தாலும் எப்படி இருக்குன்னு பார்த்தா செம சூப்பராக இருந்துச்சு. நான் தான் சொன்னேன்ல வந்துருச்சு பத்தியா, அவ்வளோதான் களி அப்படின்ட்டு போயிட்டாங்க.
ஆ.
அது வந்து களி நல்லா கிண்ட கற்றுக்கிட்டேன் நானும். எங்கள் அக்காவும் சூப்பராக கிண்டுவாங்க.
அப்பா! ம். ம்.
அவ்வளோதான், தண்ணி ஊற்றி கழுவ வச்சிட வேண்டியதான்.
ஆ.
பாருங்க மாமா,
ம்.
சுடுது சட்டி ஆனாலும் அதான் கடையிறேன்.
ம்.
கல் சட்டியில் கடைவேன். இது கொஞ்சமாக இருக்குது, சரி இதுலேயே கடைஞ்சிடலாம், நல்லாவும் இருக்குன்றதுனால இப்படி கடையிறேன்.
ஆ. ஆ. நல்லா மசிஞ்சிருச்சு இப்போ உங்களுக்கு அந்த இதுலயே.
ஆமாம், அதனால இப்படியே கடைஞ்சிடலாம். நம்ம பூண்டு வெங்காயம் மட்டும் மசிஞ்சால் போதும்.
ஓகே.
மிளகா ஓரளவுக்கு மடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும். மிளகா ரொம்ப மசிஞ்சிச்சுனாலும் அது நல்லா டேஸ்ட் இருக்காது.
ம். எனக்கு பசிக்குதுப்பா, சீக்கிரம் வையி. பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சே. நீ என்னப்பா அது, நீ இந்த மாரி செஞ்ச அப்படின்னா, பசி தூண்டி விட்டுற நீ. ம்ஹ்ம்.
பாருங்க.
இன்னைக்கு காலையில வேற நான் சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வந்துட்டேன் வேற. ம்.
ஆமாம், இன்னைக்கு ஏன் சீக்கிரம் நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி போய் குளிச்சுட்டு வந்தீங்க?
ம்ஹ்ம். என்னன்னு தெரியல. லீவு நாளுன்னா வந்து சீக்கிரம் முழிப்பு வந்துருது.
என்னை எழுப்பவே இல்லை.
ஆ, டியூட்டி நாளுன்னு வச்சுக்கயேன், தூக்கம் வருது.
ஆ அதானே, அன்னைக்கு நான் வேகமாக எழுந்திரிச்சு கிளம்புவேன்.
சூடா இருக்கோ?
கொதிக்குது மாமா, சட்டியும் சுடுது.
சரியான சூடு கொதிக்குது என்ன? ஆ, ஆ.
இது வந்து நீங்கள் இதுலேயே கடைய வேணும்னு அவசியம் இல்லை மாமா.
ம்.
இந்த பாருங்க மசிஞ்சிருச்சு இதுலேயே.
ம்.
ஏன்னா நம்ம மிளகா நல்லா கடைஞ்சோம்னா அதில் வச்சு கடையலாம், பருப்பு சட்டியில், கல் சட்டியில்.
ம். ம்.
இப்போ நான் வந்து இதுதான் நல்லா வெந்துருச்சு எல்லாமே.
ம்.
இங்கே பாருங்க, அவ்வளோதான்.
ம். இதுவுமே ஆவி பறக்குது.
சூடு. சூப்பரான கேப்பக்களியும் தக்காளி கடையிலும் ரெடி ஆயிடுச்சு.
ஆ. ம். ம்.
வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு காலைல டிஃபன் இதான் உங்களுக்கு. வாங்க சாப்பிட்லாம்.
ஆ. ஓகே.
Thank.
எனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணா?
ஆமாம், அவ்வளோதான்.
ம்.
இதுக்கு மேலே என்ன மாமா?
சரி வாங்க சாப்பிடலாம்.
ம் பார்த்து.
ம். நன்றி. வணக்கம்.